Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் மோனிகா பாட்டு மூலியமாக பூஜா ஹெக்டே அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆனாங்களோ இல்லையோ, ஷோபின் அவர்கள் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டாரு, ட்ரெண்ட் ஆயிட்டாரு இல்லையா? ஸோ ஆக்சுவலாக இவருடைய அந்த கேரக்டர் ரோலுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து யாரை வந்து ஒப்பந்தம் பண்ணலான்னு வந்து லோகேஷ் அவர்கள் நினச்சாருன்னா ஃபஹத் ஃபாசில் அவர்களை தான் வந்து நினச்சாராம். பட் ஆனால் அவரை வந்து அணுகக்குள்ள அவர்கிட்ட வந்து டேட்ஸ் இல்லாததால், அடுத்த ஒரு 6-7 மாதத்துக்கு அவர்கிட்ட சுத்தமாக டேட்ஸ் இல்லாததால் அவர் வந்து ஷோபின் அவர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். பட் ஆனால் சீரியஸ்லி இதை வந்து லோகேஷ் அவர்கள் சொன்னதுக்கப்புறம் ஃபஹத் ஃபாசில் வந்து குட் சாய்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் ஷோபின் வந்து இந்த ஒரு பாடல் வீடியோ மூலியமாகவே ரசிகர்களை ஈர்த்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் மூலியமாக ரொம்பவே அதிகமான ஒரு ஈர்ப்பை வந்து கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.